அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல விநாயக பெருமானை ஏன் முதலில் வழிபாடு செய்யணும், விநாயக பெருமானின் எந்தெந்த திருநாமங்களை சொல்லி வழிபாடு செய்தா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். நம்ம ENERGETIC WORLD YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். காரியங்கள் வெற்றி அடைய தடைகள் இல்லாமல் நடைபெறுவதற்காக மட்டும்தான் விநாயகரை முதலில் வழிபாடு செய்கிறோம்னு பலரும் நினைக்கிறோம். நாம நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்த விஷயங்கள் மற்றும் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ள விதிமுறைகளுக்கு பின்னால் பல அறிவியல் காரணங்களும் இருக்கு என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? எந்த கோவிலுக்கு போனாலும் முதலில் விநாயகரை தான் நாம வணங்குறோம். ஆனா விநாயகரை வழிபடும் பொழுது நம்முடைய உடலுக்குள் ஏற்படும் மாற்றங்களை யாருமே பெரும்பாலும் கவனிப்பதே கிடையாது. நீங்க இதுவரைக்கும் கவனித்தது இல்லை என்றாலும் கூட இந்த பதிவை பார்த்த பிறகு கவனித்து பாருங்க. vinayagar வழிபாட்டின் அருமை நிச்சயமாக தெரியும். எந்த காரியத்தை ஆரம்பிப்பதற்கும் முன்பும் முதலில் விநாயகரை வணங்கிவிட்டு செய்வதை நாம வழக்கமாக வச்சிருக்கோம். அதே மாதிரி எந்த தெய்வத்தின் கோவிலுக்கு போனாலும் முதலில் வாசலில் இருக்கும் விநாயகரை வணங்கிய பிறகுதான் உள்ளே சென்று மற்ற தெய்வங்களை வணங்க வேண்டும் என்ற விதியையும் நாம காலம் காலமாக கடைபிடிக்கிறோம். விநாயகரை முழு முதற் கடவுளாக வழிபாடு செய்வதற்கு புராணங்களில் பல கதைகள் சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் அறிவியல் ரீதியாகவும் இதற்கு பல காரணங்களும் சொல்லப்படுது. vinayagar வழிபாடு பற்றி தெரியாத சில ரகசியங்களை நாம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நமது மூளை வலப்பகுதி, இடப்பகுதி என்று இரண்டு பிரிவுகளாக இருக்கு. மூளையின் இடது வலது பாகங்கள் தான் நம் உடலின் எல்லா செய்கைகளுக்கும் காரணம். இடப்பக்க மூளை உடலின் வலது பாகத்தையும் வலப்பக்க மூளை உடலின் இடது பாகத்தையும் கட்டுப்படுத்துதுன்னு சொல்லுது அறிவியல். இதையே நம்முடைய சாஸ்திரம் பிங்களை இடங்களை நாடிகள் என்று வரையறுக்குது. உடலின் செயல் வலது இடது என்று பிரிக்கப்பட்டு செயல்படுது. உங்களுடைய வலது பக்க மூளை செயல்படும் பொழுது உங்கள் இடது நாசி துவாரத்தில் சுவாசம் வரும். அதே மாதிரி இடது பக்க மூளை இயங்கும் பொழுது வலது நாசியில் சுவாசம் வரும். நாடி சித்தாந்தத்தை குறிக்கும் வகையில்தான் விநாயகரின் துதிக்கையும் வலம்புரியாகவும் இடம்புரியாகவும் அமைஞ்சிருக்கு. கோவிலில் விநாயகரை வணங்கும் பொழுது நம்முடைய நாசியில் வரும் சுவாசத்தை கவனிக்கணும். விநாயகரின் துதிக்கை எந்த பக்கத்தில் இருக்கோ அந்த பக்கம் நம்முடைய நாசியில் சுவாசம் வரும். வலம்புரி விநாயகராய் இருந்தா நம்முடைய வலது நாசியிலும், இடம்புரி விநாயகராய் இருந்தா நம்முடைய இடது நாசியிலும் சுவாசம் வருவதை காண முடியும். வெளியே இருக்கும் நான் தான் உன் உள்ளேயும் இருக்கின்றேன் என்று vinayagar கூறும் விஷயம்தான் இது. vinayagar விக்கிரகத்தின் இந்த அரிய ரகசியத்தை முயற்சி செய்து பார்த்தால் உணரவும் முடியும். வலது நாசியின் வழியாக உள்ளே செல்லும் காற்றுக்கு சூரிய கலை என்றும், இடது நாசியின் வழியாக உள்ளே செல்லும் காற்றுக்கு சந்திர சந்திரக்கலை என்றும் நம்முடைய முன்னோர்கள் பெயர் வச்சிருக்காங்க. இந்த இரண்டு சுவாசங்களுக்கும் தனித்தனி பண்புகளும் வெவ்வேறு வகையான செயல்பாடுகளும் உண்டு. வலது நாசி காற்று, அதாவது சூரியக்கலை, உடலுக்கு தேவையான வெப்ப சக்தியை தருகின்ற பிராணன் இது. வலது நாசியின் வழியாக சுவாசம் நடைபெறும் காலகட்டத்தில் உடலின் வெப்பநிலை கொஞ்சம் உயரும், உடல் சுறுசுறுப்படையும், சோர்வு அகலும், உடலின் வலிமை அதிகமாகும், மூளையும் உடலும் பரபரப்பாக இயங்கும். இந்த இரண்டு மணி நேரத்தில் நிதானம் குறைவாகவும் வேகம் அதிகமாகவும் இருக்கும். இடது நாசி காற்று, அதாவது சந்திரக்கலை, உடலை குளிர்விக்கும் தன்மை கொண்டது இது. சந்திரனை போலவே இந்த மூச்சு காற்றும் குளுமையானது. இடது நாசி வழியாக சுவாசம் நடக்கும் வேளையில் உடலின் வெப்பநிலை சற்று குறைந்து உடல் குளுமையடையும். பரபரப்பு தன்மை குறைந்து மனதிலும் உடலிலும் ஒரு சாந்த தன்மையும் உருவாகும். மூளை அமைதியாக சிந்திக்க ஆரம்பிக்கும். அவசர தன்மை மறைந்து நிதானமான மனநிலை இருக்கும். விநாயக பெருமானின் கல் விக்கிரகத்திற்கு நம் சுவாசம் சம்பந்தப்பட்ட சூரிய கலை மற்றும் சந்திர கலைகளை மேம்படுத்தும் ஆற்றல் இருப்பதால் தான் அவரை முதலில் வழிபாடு செய்ய வேணும்னு சொன்னாங்க பெரியவங்க. பிராணன் என்று சொல்லப்படும் சுவாசத்தை சுத்தப்படுத்துவதற்காக தான் விநாயகரை அரச மரத்தடியில் அமர செய்து அவரை வழிபாடு செய்வதன் மூலம் அரச மரம் நாள் ஒன்றுக்கு வெளியிடும் இரண்டாயிரத்து நானூறு கிலோ பிராண வாயுவை சுவாசித்தும் கருப்பை கோளாறுகளை போக்கியும் அரச மர காற்றினால் மூளையின் செயல்பாடுகளை தூண்டியும் மன அமைதியையும் பெற முடியும். விநாயகரின் விக்கிரக மகிமையை எளிமையாக சொல்ல வேண்டும்னா விநாயகருக்கு பிறப்பில்லை. அதனால தான் நாம vinayagar ஜெயந்தி என்று கொண்டாடுவதும் கிடையாது, vinayagar சதுர்த்தி என்று கொண்டாடுறோம். ஆவணி மாத சுக்லபக்ஷ சதுர்த்தி திதி பிரணவ மந்திரத்தின் நாளாக, பிரணவ ரூபனின் நாளாக கொண்டாடப்படுவதும் இதனாலதான். விநாயக பெருமானின் மிக முக்கியமான பிரபலமான பத்து திருநாமங்கள் என்னென்ன, அதன் பொருள் மற்றும் அந்த திருநாமத்தை சொல்லி வழிபாடு செய்தா நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதையும் இப்போ தெரிஞ்சுக்கலாம். vinayagar, நாயகர் என்றால் தலைவன்னு அர்த்தம். vinayagar என்றால் தனக்கு மேல் ஒரு தலைவன் இல்லாதவர்னு அர்த்தம். அதாவது முதன்மையானவர் என்று பொருள்படுது. தலைமை, ஞானம் மற்றும் அதிகாரத்தை வழங்கக்கூடியவராக இவர் இருக்காரு. கஜானன், கஜானன் என்றால் யானை முகத்தை உடையவர்னு அர்த்தம். புத்திசாலித்தனம், ஞானம், தனித்துவத்தை தரக்கூடியவர் இவர். விக்னஹர்தா, விக்ஹர்த என்ற பெயரில் விக்னம் என்றால் தடை அல்லது துன்பம்னு அர்த்தம். ஹர்தா என்றால் அறுப்பவர்னு அர்த்தம். எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் அதில் உள்ள தடைகளை விலக்கக்கூடியவர்னு இதற்கு பொருள். வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்களையும் போக்கக்கூடியவர் இவர்தான். லம்போதரா, பானை போன்ற பெரிய வயிற்றினை உடையவர்னு அர்த்தம். இவருடைய வயிற்றில் அண்டங்கள் அனைத்தும் அடங்கி இருப்பதாக சொல்லப்படுது. அதனால நன்மை தீமைகளை சமமாக கருதும் மனப்பக்குவத்தை தரக்கூடியவரும் இவர்தான். ஏகதந்தா, ஒற்றை தந்தத்தை உடையவர்னு அர்த்தம். இது தியாகத்தின் அடையாளம். மகாபாரதம் எழுத தன்னுடைய தந்தத்தை உடைத்தவரும் இவர்தான். தூமகேது, புகை சூழ்ந்த இடத்தில் இருப்பவர்னு அர்த்தம். தீமையை அழிப்பவராக இவர் சொல்லப்படுறாரு. விநாயகரின் சக்தி வாய்ந்த வடிவமாகவும் இந்த வடிவம் சொல்லப்படுது. சித்தி vinayagar வெற்றியை தரக்கூடியவர்னு அர்த்தம். இவரை வழிபாடு செய்தா வெற்றிகள் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் என்பதும் உண்மைதான். சித்தி vinayagar என்ற திருநாமத்தோடு vinayagar பல இடங்களில் அருளாசியும் வழங்குறாரு. பாலச்சந்திரா நெற்றியில் பிறை சந்திரனை அணிந்தவர்னு அர்த்தம். இவரை வழிபாடு செய்தா மன அமைதி கிடைக்கும், சஞ்சலங்கள் விலகும், உணர்வுகளை கட்டுப்படுத்தும் திறமையும் கிடைக்கும். ஹேரம்பா தன்னை நம்பி சரணடைந்த பக்தர்களை பாதுகாப்பவர்னு பொருள். இவர் வட மாநிலங்கள் சிலவற்றிலும் நேபாளம், திபெத் போன்ற நாடுகளிலும் அதிகமாக வழிபடப்படுறாரு. ganapathi கணங்களின் தலைவன்னு பொருள். சிவகணங்களின் தலைவர் இவரே என்றும் சொல்லப்படுது. இவரை வழிபாடு செய்தால் நவ கிரகங்களால் ஏற்படும் பாதிப்புகள் முழுமையாக குறையும்.